நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம ஜேபி இருக்கார்ல, அவர் வந்து இந்திரா கிட்ட வந்து கையும் களவுமா வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்திரா குரூப் இருக்காங்கல்ல, இந்திரா, நம்ம சுபா, அதுக்கடுத்து காவியா மூணு பேருமே வந்து ஒரு கேக்கு செஞ்சுட்டு வர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை ராமச்சந்திரன் பார்த்துட்டு, அம்மாடி இந்திரா என்னம்மா ஏதோ சமயம் ஏதோ செஞ்சுட்டு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் மாமா, இது வந்து நம்ம ஹேமா அக்காவுக்காக செஞ்சுட்டு வந்திருக்கோம். ஹேமா அக்கா வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து அவங்க மைண்டே சரியில்லை, யார்ட்டையுமே சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. அதனால் அவங்கள வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்துறதுக்காக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வெற்றியும் அதை கேட்டுடுறாரு. ஆமாம் இந்திரா, நானே அவங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், வீட்டில் எக்கச்சக்க பிரச்சனை, அதனால் வந்து இதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. இதில் என்னடா இருக்குது, டேய் எந்த பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு குடும்பத்தில் உள்ள எல்லார்ட்டுமே சொல்லி பழகுங்கடா. அவள் வந்து வயிற்று பிள்ளைக்காரி சரியா, அதனால் அவளை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டாதான் குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து அவளுக்கு எதுவும் பிரச்சனைனா நீ கேளு, இல்லைன்னா எங்ககிட்ட சொல்லு, நாங்களாவது பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா, நம்ம வீட்டிலே நிறைய பிரச்சனை இருந்தனால சொல்ல முடியல, இனிமேல் சொல்லிடுறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாமா, நாங்கள் போய் ஒரு டெக்கரேஷன்லாம் ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கழித்து உள்ளேருந்து ஹேமா அக்கா மட்டும் கண்ணை மறைச்சி வெளியில் கூட்டுவாங்க, சர்ப்ரைஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ டெக்கரேஷன்லாம் இருக்கா, பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. அந்த இடத்துல ராகினி வேறு வந்துடுறாங்க. ஏய் என்ன கேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அக்கா இல்லாத நேரத்தில் என்ன இப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, என்ஜாயெல்லாம் யாரும் பண்ணலை ராகினி, அமைதியாக இருக்க மாட்டியா? உனக்கு வந்து ஏதாவது நல்லது பண்ணணும்னா பண்ணு, இல்லைன்னா எப்பயும் போல் வாயை மூடிட்டு அமைதியாக இருப்பியே அதே மாதிரி இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா நம்ம அக்கா நேரம் பார்த்து நோஸ் கட் பண்ணுறாரு, இருக்கட்டும் அக்கா வரட்டும் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ராகினி வந்து போயிடுறாங்க. இவங்க பண்ணுற அலப்பை எல் அலப்பறை எல்லாத்தையுமே அங்கிட்டிருந்து ராகினி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம வெற்றி இருக்கார்ல, வெற்றி வந்து ஹேமா வந்து கண்ணை மூடிட்டு கூட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. கூட்டு வந்தோடனே அந்த இடத்துல வந்து கண்ணை திறந்து விட்றாங்க. என்னங்க இது பலூன்லாம் கட்டியிருக்கு, கேக்கெல்லாம் இருக்குது, யாருக்கு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே உனக்கு தான் ஹேமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. கண்ணை மூடிட்டு ரூம்லேருந்து வெளியில் கூட்டு வந்துட்டார். அவங்களுக்கே தெரியல யார் சர்ப்ரைஸ், கண்ணை மூடிட்டு கூட்டு வந்தால் தானே அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்துட்டு யாருக்குங்க சர்ப்ரைஸுங்கிற மாதிரி கேட்காங்க. சரி உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கா, எனக்கு எதுக்குங்க, பிறந்த நாளும் கிடையாது கல்யாண நாளும் கிடையாது, எதுக்குங்க இந்த சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அது இந்திரா அவங்ககிட்ட கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அக்கா நீங்கள் வந்து சரியாகவே எங்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, அதனால் உங்களை வந்து ஒரு ஜாலியாக்குறதுக்காக தான் அந்த சர்ப்ரைஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஹேமா மனசு வந்து ஒரே ஒரு கேக் கொடுத்தோடனே குளிர ஆரம்பிச்சிருது. அடுத்து வந்து கேக்கெல்லாம் வெட்டுற மாதிரி காட்டுறாங்க. கேக்கை வெட்டிட்டு எல்லாருமே மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஊட்டி விட்டு அக்கா கேக்கோட முடியலை, வாங்க டைனிங் ஹாலுக்கு வாங்க, உங்களுக்கு செம்மையான சாப்பாடெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாப்பாடெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஹேமா கேட்குறாங்க. ஆமாம், வயிற்று பிள்ளைக்காரி நல்லா சாப்பிட்டாதான் வயிற்றுல குழந்தையும் நல்லா வளரும், அதனால் சத்தான உணவெல்லாம் சூப்பராக செஞ்சாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுபா சொல்கிறாங்க. அப்படியா எங்கே காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டைனிங் டேபிள் உட்காடுறாங்க. திறந்து பார்த்தோம்னா டைனிங் டேபிள் ஃபுல்லாக அப்படியே தட்டு நிறைய சாப்பாடாக நிறைய இருக்குது. இதை சாப்பிடுவா அதை சாப்பிடுவான்னு அவங்க வந்து முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி ஒன்றும் சாப்பிட்டுக்கிற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா சுபா எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு தட்டை எடுத்து ஊட்டி விட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ராகினி வந்து இவ்வளோ நாளாக வந்து அவளை கொஞ்சம் கொஞ்சமாக என் பக்கம் வந்து அவளை இழுத்து வச்சுருந்தேன், இந்த ஒரே சாப்பாடை போட்டு அவளை வந்து அவங்க பக்கம் இழுத்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து எல்லாருமே சாப்பாடு ஊட்டுறாங்க. ராமச்சந்திரன் சும்மா இருக்காம ஒரு பிளேட்டில் எடுத்து இந்தாம்மா ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டவொடனே நம்ம ஹேமா வந்து மாமா எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா அந்த ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்றதால ஒன்றும் ஆகாது, சும்மா அரைஞ்சி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஸ்வீட்டை கொடுக்குறாங்க. அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு இன்னொரு ஸ்வீட்டை பிடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா மாமா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி போதுமா, சரி ரைட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து வச்சிடுறாங்க. அடுத்து வந்து அக்கா நல்லா சாப்பிட்டீங்களா, இனிமேல் சந்தோஷமாக இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, அம்மாடி உனக்கு என்ன பிரச்சனைனாலும் மாமா நான் இருக்கேன், ஏன்ட்ட வந்து சொல்லு, இல்லைன்னா அறிவிட்ட சொல்லு, இங்கே உள்ளவங்ககிட்ட சொல்லுமா, நீ சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து மனசுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீ பாட்டில் வருத்தத்தோடு இருக்காத, அப்புறம் குழந்தையும் கவலையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மாமா, இனிமேல் நான் எதுனாலும் உங்ககிட்ட சொல்கிறேன், நானும் சந்தோஷமாக இருக்கேன் மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லவங்க மாதிரி திருந்திடுறாங்க நம்ம ஹேமா. அடுத்த சீனில் வந்து வெளியில் போய் வந்து நம்ம இந்திரா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம், அக்காவை வந்து நம்ம சமாதானப்படுத்தியாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம சுபாவும் கேமா சாரி சுபாவும் காவியாவும் வராங்க. வந்தோடனே என்ன இந்திரா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தனியாக அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், அக்கா பிரச்சனையை சால்வ் பண்ணியாச்சு, இந்த வீட்டு பிரச்சனை அத்தைக்கிட்ட வேறு நான் சவால் விட்டுருக்கேன், ஜேபி தான் கெட்டவர், நான் வந்து நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து அன்னோன் நம்பர்லேருந்து வருது. எடுத்து பேசுனா இந்திரா தானே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனேயும் நீங்கள் நீங்கள் கேட்குற ஆதாரம் வந்து இங்கே ஒரு ஒரு இடத்த சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வந்து நீ சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போங்க, ஜேபி வந்து உங்கள் கையில் மாட்டிக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹலோ நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி இந்திரா கேட்காங்க. நான் உங்களுக்கு முக்கியம் கிடையாது, நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் அனுப்பி வச்சிடுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே சுபாட்டெல்லாம் சொல்கிறாங்க, அதுவும் தனியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சுபா வந்து நீ தனியாகலாம் போகக்கூடாது, நாங்களும் வாரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்திரா வந்து நீங்கள்லாம் த நீங்கள்லாம் வர வேண்டாம், நான் தனியாக போனேன்னா எனக்காண்டி கவர்மெண்ட்டே இருக்குது, நான் கலெக்டரு, எனக்காண்டி எல்லாருமே வருவாங்க, நம்ம குடும்பம் போனால் குடும்ப பிரச்சனை விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ராகினி வேறு வந்துடுறாங்க. ராகினி வந்தோடனே ஏ என்ன பிரச்சனை, என்ன தனியாக அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்திராவுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், கலெக்டர் வீடு, அதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி காவியா வந்து நோஸ் கட் பண்ணி விட்டுறாங்க. ஏ என்ன சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இந்த இந்த அத்தை வழி விடுங்க, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா வந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சுபாவும் காவியாவும் போயிடுறாங்க. இருங்கடி உங்களை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்திரா வந்து ஒரு வழியாக லொக்கேஷனை பார்த்து அந்த ஆள் சொன்னார்ல அந்த இடத்துக்கு வந்து போயிடுறாங்க. போய் பார்த்தா அங்கே வந்து யாருமே இல்லை, என்ன இதுக்கு டவுன் எம்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம ஜேபி வந்து ஒரு இடத்துல மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இங்கே பாரியா, நீங்கள் போய் விட்ட வீடுல வந்து பயங்கரமாக மிரண்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த ரெண்டு பேர் கேட்காங்க. ஆமாம் நான் போய் பார்த்தேன், எல்லாம் அலறி போயிருக்காங்க, நாளைக்கு போய் பொருளெல்லாம் தூக்கி போடுங்க, க விஷயம் வந்து கலெக்டர் வரைக்கும் போகும், இந்திரா வந்து கவர்மெண்ட் வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம இந்திராவுக்கு வந்து கோவம் வந்துடுது. டம்முன்னு அதுக்குள்ளே ஒரு ஓங்கி ஒரு இடம் அடிச்சிடுறாங்க. அந்த சத்தம் வந்து ஒரு ரவுடி கேட்டுருது. உடனே அந்த ரவுடி வந்து இந்திரா வந்து ஃபாலோ பண்ணி விரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்திரா வந்து தப்பிச்சு ஒரு ஒரு தெரு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.